New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். என் அருகில் சக்தி சரவணன்.
வணக்கம்.
நாங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு விமர்சன விவாத நிகழ்ச்சியில் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிற படம் mayan.
mayan.
பேர் சும்மா வேறு லெவலில் இருக்கு.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா, சொர்க்கவாசல் நல்ல பேரு.
ஆமாம்.
mayan நல்ல பேரு.
ஓ, என்னங்க சொர்க்கவாசல் எடுத்துருப்பிலே. mayan வந்து கொஞ்சம் வித்தியாசமான முயற்சி.
ஆ.
என்ன ஒன்றுன்னா அந்த முயற்சி வந்து கொஞ்சம் புரியல, நமக்கே புரியலன்னா நமக்கு என்ன, நான் வந்து வசதி சொல்ல, ஒரு வாரத்துக்கு ஏழு படம் எட்டு படம் பார்க்குறோம்.
திருவினையாக்கும். ஓ! புரியல. முயற்சி செஞ்சு முடியாதது இருக்கும். ஆனா முயற்சி செய்து புரியாதது.
நமக்கு ஓரளவு இன்னைக்கு இதுதான்டா தாட்டு, இந்த லெவலில் தான் சினிமா இருக்குன்ற ஒரு பல்ஸ் பிடிச்சிடுறோம்ல.
ஆமாமாமா.
இந்த mayan அந்த மாதிரி முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. கிராஃபிக்ஸை அள்ளி தெளிச்சிருக்காங்க. டேரக்டர் கூட பேசுகிறப்ப பாகுபலியோட அதிக கிராஃபிக்ஸ் எங்கள் படத்துலன்னாரு.
இல்ல, இல்ல. அதான் கிராப் ஆமா உண்மதான் அது. நானும் பார்த்து பேஜாராயிட்டேன்.
சிஜி கிராஃபிக்ஸ்லாம்.
என்னன்னா, ஐயோ! என்னய்யா ராஜமௌலியே மிஞ்சிருவாரு மாரி தெரியுது டைரக்டரு.
ஆ
இன்னும் யான யானை ஓடுது, பறவை ஓடுது, கிளி ஓடுது, கொக்கு ஓடுது, பா
பாம்பு ஊர்ந்துக்கிட்டே இருக்குது, கழுகு பறந்துக்கிட்டே இருக்குது படம் முழுக்க.
இருக்கு எல்லா விலங்கும் இதுல ஓடுதே.
ஆமாம், இல்லை இல்லை உண்மையாக பண்ணியிருக்காங்க.
அ. ம்.
அது கேட்டதுக்கு எனக்கு கதை கொஞ்சம் ஓப்பனிங் புரிஞ்சுது. நான் சொல்கிறேன், முடிஞ்சால் போய் பார்த்து நீங்களும் புரிஞ்சுக்கோங்க.
ம்.
என்னென்னா, ஒருத்தன் ஒரு IT company மாதிரி ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கோம். அங்கேயே அவனுக்கு வந்து ஓனர், அந்த கம்பெனி எம்டியோட பொண்ணே அவனை ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்ருக்கு.
லவ் பண்ணுது. அ.
எம்டி நம்ம யார், இவர் தான் போ நரேன், ஆடுகளம் நரேன் நரேன் அவர் தான் அந்த பொண்ணுக்கு அப்பா.
நரேன். ஆ. ஆ நரேன். ஓகே.
Bindu Madhavi தான் அந்த பொண்ணு.
பொண்ணு. ஆ.
இவன் மேலே ஒன் சைடாக இருக்குது.
ம்.
இவர் பார்த்துட்டு இருக்காரு. ஹீரோ நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்கு. அவ்வளோ தாடி அதை விட பெருசாக இருக்குது அவருக்கு ஹைட்டை விட.
ஹீரோக்கு. ஆ.
இவ்வளோ பெருசாக திருவள்ளுவர் மாதிரி வளர்த்து வச்சுருக்காங்க. ஒருவேளை குமரி கண்டம் காணாமல் போன கதை இதில் வருது, ஓ அதனால் திருவள்ளுவர்னு நினச்சி அவருக்கு வச்சாங்களா என்னன்னு தெரியல.
வருதா? சரி, சரி.
குமரி கண்டம் வந்து கடலில் அழிஞ்சு போய் அது அங்கே இருந்தவங்க தான் இப்போ மெக்சிகோ அப்படின்லாம் ஏதோ ஓப்பனிங் சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் கதைக்குள்ளார வராங்க.
ம்.
இங்கே வந்து உலகம் இன்னும் பதிமூணு நாளில் அழிஞ்சிரும்.
ம்.
இந்த தகவலை உனக்கு மட்டும் ஏன் தெரிவிக்கிறோன்னா, நீ வந்து மாயர் உலகத்தை சேர்ந்தவன் ஹீரோ, நீ வந்து மாயக்கண்ணனோட பிள்ளை அப்படிங்கிறனால தான் உனக்கு வந்து இந்த உண்மையை தெரிவிக்கிறோம்.
ம். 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 பிள்ளை. ஆ. ஆ. ஆ.
ஆனால் இதை நீ யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நீ என்ன வாழணுமோ அந்த பதிமூணு நாளில் வாழ்ந்துக்கோ, அதான் அதை நீ காட்டிக்க கூடாது அப்படின்றாப்புல.
ஆனா காப்பாத்தாது உலகத்த. காட்டிக்கூடாது. ஆ.
இப்போ இவங்கிட்ட வந்து உனக்கு இந்த உலகத்துக்கு ஏதாவது பண்ணணுன்னா உன்ன மாதிரியே இன்னும் சில மாயர்கள் வருவாங்க, உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க சொல்கிறத செய்யுங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு அந்த மெசேஜ் வருது இமெயிலில்.
நல்லது. ம். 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 ம்.
மாயர் கண்ணன் உலகத்தில் இமெயிலில் மெசேஜ் அனுப்புகிற அளவுக்கு இருக்காங்க.
மெசேஜ் ஓ! அந்த அளவுக்கு டெக்னாலஜி ஆயிப்போச்சு.
அந்த மெசேஜ் இவன் ஃப்ரெண்டுக்கு அனுப்புகிறான், அந்த கூட வேலை பார்க்குற ஃப்ரெண்டுங்களுக்கு.
ம்.
அங்கே வந்து இது அவன் அவனுக்கு வந்த மெசேஜ் ஆச்சு, நீ ஏன் பிரித்து பார்க்க நினைக்கிற அப்படின்னு அங்கே மெசேஜ் மாறி இருக்குது.
ம். ம்.
மெசேஜ் இவன் அனுப்பின மெசேஜை ஓப்பன் பண்ணால் அதெல்லாம் கொஞ்சம் க்ரியேட்டிவிட்டியாக இருந்தது.
மாறுது. ம்.
இப்படி ஆரம்பிக்குது படம். சரி, ஏதோ சொல்ல வர்றாரா இயக்குனர், ஆமாம் அப்படின்ட்டு உட்காந்தா என்ன சொல்ல வர்றாருங்கிறது நமக்கும் புரியல, அவருக்கும் புரிஞ்சதும் தெரியல.
அப்பா! பரவாயில்லையே ஆரம்பமே நல்லா இருக்கே! அ. ஆ. ஏது சொல்ல வராரு? அ. அ.
வெளியில் வந்த பிறகு பைட்ஸு கேட்டோம், என்னங்க உள்ள திடீர்னு போலீஸ்கார் எல்லாருக்கிட்டையும் அடி வாங்குறான், போலீஸ்காரர்கிட்ட வந்து ஜான் விஜய் அவர்கிட்ட அடி வாங்குறான், எல்லாரையும் அடிக்கிறான்.
ம். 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 ஆனா அவர் அஞ்சு ரூபாய் யூனிட் அவர் அஞ்சு ரூபாய் யூனிட் சொன்னா பத்து நடிப்பாரு.
ஆ எல்லாரையும் அடிக்கிறான் என்னன்னு கேட்டால், இல்லைங்க அவரும் ஒரு மாயராக இருக்கலாம்லங்கிற ரேஞ்சில், ஏ உனக்கு நான் தான்டா அப்படின்ற ரேஞ்சில் உள்ளார ஒரு டைலாக் வருது.
ஆ. ம். ம்.
கேட்டால் அதெல்லாம் புரியலையேங்க நீங்கள் சொல்ல வர்றது அப்படின்னா, சென்சாரில் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சுங்க, எத்தனையோ மாதம் இந்த சென்சாருக்காக நாங்கள் போராடணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
நான் கேட்டேன், இந்து த தர்ம கதையை தானேங்க எடுத்திருக்கீங்க, பிஜேபி கவர்மெண்ட் தான் இருக்குது, ஏன் சென்சாரில் உங்களுக்கு பிரச்சனைனா அது என்னன்னு தெரியலங்க, இதை காட்டக்கூடாது அதை காட்டக்கூடாதுங்கிறாங்க, கண்ணன் பேரை சொல்லக்கூடாதுங்கிறாங்கன்னு என்னென்னமோ சொன்னாங்க.
ராஜ ம். ம்.
எனக்கு விசித்திரமாக இருந்தது. உண்மையாக சென்சாரோட பிரச்சனையா இல்லை இவங்க பிரச்சனையாக தெரியல.
பிரச்சனையா? ம்.
ஆனால் கிராஃபிக்ஸு சிஜி இந்த ஒர்க்கில் படம் பிரம்மாண்டமாக இருக்குது.
ம்.
ஆனால் இதெல்லாம் எதுக்கு இந்த படத்துக்கு இவ்வளோ பில்டப்பு அப்படின்னு தோணுச்சு.
பில்டப்பு. ம்.
அதையும் சொல்லி தான் ஆகணும்.
ம்.
ஆனால் இந்த பதிமூணு நாளில் அவன் உலகத்தை கவர்ந்து பண்ணுறதுக்காக அவன் படைக்கப்படல, அவன் என்ஜாய் பண்ணணுன்னு தான் இறங்குறான்.
ம். ம். உலகத்த காப்பாத்தணுமா இல்லையா? ஆ. ம்.
ஆனால் அதையும் சரியாக பண்ணல.
அய்யய்யோ!
ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் அடங்கி போயிட்டு இருப்பாப்புல, கடைசி அந்த ஒரு நாள் ரெண்டு நாளில் தான் இறங்கி எல்லாரையும் அடிப்பாப்புல.
ம். ம்.
ஆடுகளம் நரேன்லேருந்து பிந்து மாதவியிலேருந்து Bindu Madhavi காதலியே ஏற்றுக்கிட்டு திருப்பி அவரை வந்து ஏ உங்கள் அப்பா என்ன பெரிய இதுவா அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் என்னடா இதுக்காப்பா மாயார் உலகத்தில் நீ பிறந்த, ஏதாவது நல்லது பண்ணுப்பா அப்படின்னு கே கேட்குற மாதிரி இருக்குது.
ம். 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 பொறந்தேன். ஆ அப்படின்னு கேட்டா ஒண்ணும் இல்ல. ஆ.
மனுஷனை மனுஷனாக பார்க்க தெரியாத நீ எல்லாம் வாழ தகுதி இல்லாதவன் அப்படின்னு சொல்லி இவனுங்களை அடிக்கிறாரு.
ம்.
யார் ஆடுகளம் நரேனை அடிக்கிறாரு இவர்.
ஆ. ம்.
அது மாதிரி கம்பெனியை கார்பரேட்டை ஆக்க நினச்ச உன் மனசு கரப்டடாக இருக்குன்னா டைலாக்லாம் நல்லா தான் இருக்குது.
ம். நல்லா தான் இருக்கு. ஆ.
ஆனால் இவங்க சொன்ன மாதிரி ஏதோ சென்சாராக என்ன குத்தமோ தெரியல, நமக்கு கொஞ்சம் கூட்டி கழித்து பார்த்தா
ம். சரி. உங்க குத்தமா, எங்க குத்தமா ஒரு குத்தமாயி போச்சு விடுங்க.
குத்தமாகி போச்சு.
ம்.
ஏதோ ஒன்று சொல்ல வந்திருக்கிறாரு.
ம்.
ஒரு ஊரில் ஒரு ராஜான்னு இதில் பாட்டில் வேற சில சீன்ஸை நகர்த்துறாங்க, அதெல்லாம் நல்லா இருந்தது.
ஆ. ம்.
ஆனால் ஒட்ட மாட்டேங்குது நம்ம கூட.
எந்த சினிமா
பிரம்மன் என்ன பண்ணுறாருன்னா எல்லாத்தையும் தூண்டி விட்டுட்டு களி முத்துட்டோம், நான் வந்து அப்போ வந்து காக்கிறேன்னா அழிக்கிறேன்னா பார்க்கலான்னு பிரம்மன் சிவன்லாம் கிளப்பி விட்டுட்டு அவங்க ஒதுங்கி இருக்காங்க.
ம். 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 ஆ.
இதை வழக்கமாக நா நாரதர் தான் பண்ணுவார், இங்கே பிரம்மனும் சிவனுமே பண்ணுறாங்க.
<laughs> இப்ப திரும்பவும் சிவனும் பண்றாங்க.
என்னையா சொல்ல வர்றீங்க?
ஆ.
ஒரு பக்கம் குமரி கண்டம், மாயர் mayan காலண்டர் இதெல்லாம் சொன்னாங்க, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சது தானே, இது இன்னும் டீட்டெயிலாக அழகாக சொல்லியிருக்கலாமேன்னு தோணுச்சு.
ஆ. ஆ சொன்னாங்க. சொல்லிக்கலாம். தோணுது.
டைரக்டர்கிட்ட கேட்டால் அவர் எல்லாமே சென்சாரில் போச்சு சாருங்கிறாரு.
ம். ம். ப பழிய தூக்கி சென்சார் மேல போட்டாரு.
சென்சாருக்கும் ஆமாம் டைரக்டருக்கும் தான் வெளிச்சம்.
ஆ. ஆ.
இதில் என்ன ஒன்றுன்னா இந்த நடிப்பு டேர இந்த ஹீரோலாம் மலேசியாவை சேர்ந்தவர் வினோத் மோகன் ஆதிங்கிற கேரக்டரில் வர்றாரு.
ம். ம். ம்.
அவர் தாடியிலேயே பாதி முகம் முறைஞ்சிருது ஆதி கேரக்டருக்கு.
ம். ம்.
அதை இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருந்துருக்கலாம். Bindu Madhavi கோப்பெருந்தேவியாக வர்றாங்க.
ஓ.
கோப்பெருந்தேவினா நமக்கு அஜித் படம் ஞாபகம் வந்துடுது ஒரு.
ஆமா. கொஞ்சம் பழைய படமோ?
ஆமாம், இல்லை அழகாக இருக்காங்க, உண்மையாக உண்மையாக அழகாக இருந்தாங்க.
பிந்து பவி கொஞ்சம் அழகா இருக்காங்க இதுல. ஆ. ம்.
கொடுத்த காசு பிந்து மாதவிக்கு தான் ஒர்த்து.
<laughs> ஆ.
ஜான் விஜய் சக்கரவர்த்தியாக வந்து சாம்ராஜ்யம்னு சொல்லி நினச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்கிறாரு.
ம். கத்திட்டு இருக்கிறாரு. ஆ.
ஆடுகளம் ராணு ராமலிங்கம் அந்த IT company ஓனராக அழகாக இருக்கார் போல, அழகாக பண்ணியிருக்கிறாரு.
நடிச்சிருக்காரு. ஆ. ம்.
சாய் தீனா வீரசூரன், சாய் தீனா கேரக்டர்லாம் அவர்லாம் வந்தாலே படம் ஒரு இதுவாக இருக்கும்.
ம்.
அவர் பண்ணுற அந்த வில்லத்தனம்லாம் இதில் ஒன்றும் பெருசாக அவரை பயன்படுத்திக்கிட்ட மாதிரி தெரியல.
ம். பண்றது தானே. ம்.
இந்த ரஞ்சனா நாச்சியார் அந்த மாதிரி சின்னான்ற ஒரு கேரக்டரு, அவங்க கொஞ்சம் வில்லி கேரக்டர்.
ம். ம். ம்.
ஆனால் அவங்க வந்து ரெண்டு சீன் வந்தாலும் நம்மளை வந்து ஈர்க்கிறாங்க.
நான் வச்சுக்கோங்க. ஓகே. ம்.
ராஜசிம்மன் அவர் தான் இந்த இவரோட கையாளாக இருந்து எல்லாரையும் காலி பண்ணிட்டு கிடப்பார்.
காலி பண்ணிட்டேன். ம்.
அவர் ஒரு கேரக்டர் நல்லா இருப்பாப்புல. நம்ம சாலி கிராமத்தில் சாப்பாடு போட்டு பிரச்சனையாச்சு, அவர் தான்.
ஆமாமா. சாப்பாடுலாம் போட்டு. ஆமாமா.
அதே மாதிரி மரியா, ஆதி காளியாக வராங்க.
ம்.
அந்த மரியா எங்கே காளி வந்தது என்னன்னு தெரியல.
ம். ம்.
வியா பாஜ்பாய் கௌரவத்தோடன் போட்டாங்க.
ம்.
அந்த அம்மனியை காணவே காணோம்.
காணவே காணோமா?
ஆமாம், அவங்களும் சென்சாரில் போயிட்டாங்க போல் இருக்குது.
சென்சார்ல போயிட்டு போங்க.
எழுத்து இயக்கம் ராஜேஷ் கண்ணா.
ஆ.
ராஜேஷ் கண்ணான்னு அவர் பேரில் கண்ணன் இருக்கிறனால அவர் கண்ணனோட பிள்ளைகள்னு மாயக்கண்ணனோட பிள்ளைகள்னு ஒரு கதையை உருவாக்கி மொக்கன்னு சொல்ல முடியாது, எடுத்திருக்கிறாரு.
ஆ. ம். ஏதோ ஒரு புக்க எடுத்து, ஏதோ ஒண்ணு படிச்சுட்டு, ஏதோ ஏடாகூடமா எடுத்துட்டாரு. இல்ல ஏதோ ஏதோ ஒண்ணு எடுத்துட்டாரு.
அதை நமக்கு புரிஞ்சுக்கிற சக்தி இல்லை, அவ்வளோதான்.
அ இல்ல. ஆமா. ஓகே.
ஓகேவா? ராஜேஷ் கண்ணனே இந்த படத்துக்கு தயாரிப்பாளர்.
ம்.
டத்தோ கணேஷ் மோகன சுந்தரம் ரெண்டு பேரும் இணை தயாரிப்பாளர்கள்.
ம். ஏற்பாளர்.
அருண் பிரசாத்தோட பதிவை பாராட்டலாம், கே அருண் பிரசாத்.
ம். சூப்பரா இருந்தது. ம்.
அதுமாதிரி ஜோன்ஸ் ரூபர்ட் அவரோட மியூசிக்கும் படத்தில் சில அதிரடிகளை பண்ணுச்சு.
ம். இல்ல இந்த கிராபிக்ஸ்லாம் பயங்கரமா செலவாயிருக்குமே. எங்க தான் எப்படி செலவு?
இல்லை, அதான் பணம் பல கோடி ரூபா பட்ஜெட்டு. எம்ஆர் ரஜீஷ் அவரோட படத்தொகுப்பு, ஏ வனராஜ் அவங்களோட கலை இயக்கம், விஎஃப்எக்ஸ் ரமேஷ் ஆச்சாரியா, இவங்கெல்லாம் உழைச்சிருக்காங்க.
ஆ. ம். ம். ம்.
ஆனால் அந்த உழைப்பு வேலுக்கு கிடைத்த நீராக சில இடங்களில் தெரியுது, வீணாக போயிருக்கு.
ம். வீணா போயிருக்கு.
ஏன்னா அது சென்சார் காரணமாக ஓங்குத்தமா ஏங்குத்தமா தெரியல, அவங்க சென்சார் இப்படிலாம் பண்ணிட்டாங்கங்கிறாங்க.
அது யார் காசோ? எங்குத்தம்மா. ஆ. ஆ.
எனக்கு அது புரியாத புதிராக இருக்குது.
ம்.
படம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
போய் பா தியேட்டர்ல பார்த்து சொல்லுங்க.
உங்களுக்கு அப்படி தானே இருந்தது?
இல்ல, இல்ல. ஆமாமா. நம்ம போவேணாம்னு சொல்ல முடியாது. நீ போத்து போயிட்டு உங்க
புள்ள போங்க. இல்லை, mayan கிராஃபிக்ஸ் இதெல்லாம் தமிழ் சினிமாவில் இவ்வளோ வந்து பண்ணியிருக்கிறதுக்காகவே இந்த படத்தை ஒரு ட்ரிப் பார்க்கலாம்.
ம். ம். பார்க்கலாம்.
நன்றி.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.